கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஜாடிக்கேற்ற மூடின்னு சொல்கிறது எதனால்? நல்ல கேள்வி இல்லை. ஊரில் எதனா சொன்னாங்கன்னா என்ன பண்ணுங்க, என்கிட்ட வந்து. ஆமாம், ஆற்றுல இறங்கி குசு விட்டால் மறைக்க முடியாதுன்னு சொன்னாங்கன்னா என்கிட்ட வந்து கேளுங்க. ஆமாம், ஆற்றுல இறங்கி குசு விட்டால் மறைக்க முடியாதுன்னாங்களே, எதனால்? என்னை பார்த்து கேளுங்க. ஏன் நீ தான் என்ன சொல்லிக்கிற? அதனால என்ன பண்ணுவோம்? ஜாடிக்கேற்ற மூடி, கரெக்டா? ஜாடிக்கேற்ற மூடியா மூடிக்கேற்ற ஜாடியா? அப்போ மூடிக்கேற்ற ஜாடி கிடையாதா? எப்படி சொல்லணும்? மூடிக்கேற்ற ஜாடியும் சொல்லலாமா? அப்போ நம்ம என்ன வச்சுக்கிறோமோ அதை பொறுத்து. நம்ம மூடி வச்சிருந்தா ஜாடி தேடணும், ஜாடி வச்சிருந்தா மூடி தேடணும். எதனால சொல்லியிருப்பாங்க எனக்கு தெரியல. எதனா நீங்கள் என்ன ஒரு கெஸ் பண்ணுறீங்களா யாருன்னா? ஜாடிக்கு ஏற்ற முடின்னு எதனால சொன்னாங்க? ஜெயராமையா சொல்லுவார் எதனா. எது என்னங்க?
கணவன் மனைவி சொல்லுவாங்க. கணவன் மனைவி அந்யோன்யமா இருந்தா சொல்லுவாங்க.
பா, அப்போ நண்பர்கள் கிடையாதா?
நண்பர்கள்லாம் சொல்றது
ஜாடிக்கு ஏற்ற மூடின்னா நண்பர்களுக்குள்ள பொருத்தமாக இருக்கணும்னு கிடையாதான்னு கேட்குறேன் நான்.
அது மாறிக்கிட்டே இருக்கும் ஐயா நண்பர்கள்.
சூழ்நிலையில ஒத்து போனா,
ஃபாரின்கெல்லாம் போனால் 5 வருஷத்துக்கு மேலே ஒரு பொண்டாட்டி வச்சுக்கணும்னு ஒன்று வெக்கமா இல்லைன்றானுங்க. 30 வருஷமா ஒரே பொண்டாட்டி கூட எப்படி இருக்கிறேன்னு கேட்குறான் என்ன? 30 வருஷம் ஒரே பொண்டாட்டி கூட எப்படி போர் அடிக்கலையா உனக்குன்னு கேட்குறான். ஜாடி கேற்ற முடியும்னா புருஷன் பொண்டாட்டியா? நம்ம என்ன சொல்கிறாரு?
சூழ்நிலையில ஒத்து போனா இல்ல சிங்சாங் போடுறதுன்னு சொன்னா.
எவனோ ஏதோ ஒன்று உரட்டான், நீ என்ன பண்ணிக்கணும் இப்போ? எது எதுக்கு முடியுது அதுக்கெல்லாம்? ஜாடிக்கு ஏற்ற மூடிக்குது, நமக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்குறேன் நான். அது ஜாடிக்கு மூடிக்கு தானே பிரச்சனை, அது ஏன் இதில் வந்து கடன் பண்ணி வச்ச?
என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? அக்னி பொருளாக மாறுறீங்க. நீங்கள் என்னவோ பொருள் மாதிரி இருக்கிறீங்க. கணவன் மனைவி எப்பவுமே பொருந்திருப்பாங்களா? எல்லா விஷயத்துலையும் பொருந்திருக்க முடியுமா? முதல்ல புரிஞ்சுக்கோங்க, இது புரிஞ்சுக்கோங்க, தப்பு இது. இங்கே இதனால தான் உங்களுக்கு குழப்பமே. நான் சொல்கிறதெல்லாம் செய்யணும்னு அவனும், அவன் சொல்கிறதெல்லாம் செய்யணும்னு இவனும் நினைக்கும் போது தான் குழப்பமே. நீ யாரு, நான் நானாகிறேன், நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவியாக இருக்கிறேன்னா பிரச்சனையே இல்லை. நீங்கள் ஜாடியா மூடியாயா இருக்கணும்னு நினைக்கிற? யார் ஜாடி யார் மூடி? கணவன் வந்து ஜாடி, பொண்டாட்டி வந்து மூடி. அப்படியா? இல்லை பொண்டாட்டி வந்து ஜாடி, கணவன் வந்து மூடி. பிரச்சனையா இல்லையா? புரியுதா? யாருன்னா யாருன்னா சொன்னால் அதை எடுத்து வந்து என்ன பண்ணி பார்க்காதீங்க, கண்ட இடத்துல போட்டு பொருத்தி பார்க்காதீங்க. அவன் யாரோ ஒருத்தன் ஜாடி கற்று மூடிங்கன்னு புருஷன் மாட்டி போகிறத பார்த்தோ சொல்லியிருக்கலாம். இல்லை அண்ணன் தங்கச்சி, மாமா மச்சான், இல்லை நண்பர்கள் போகிறது கூட சொல்லியிருக்கலாம். சில பைக்கில் ஒருத்தர் சில பேர் உட்காந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இல்லை ஸோ புல்லட்டே சில பேருக்கு போய் மேலே ஏறி உட்காந்தாங்கன்னு வச்சுங்க, அது குட்டி ஆகிடும், குழந்த மாதிரி இருக்கும். உங்க எப்படி இருப்பாங்க அநியாயத்துக்கு? சில பேர் புல்லட்டில் உட்காந்துப்பாங்க, அது தூக்கி தள்ளிட்டு போயிடும். யானை மேலே உட்காந்துக்கிற மாதிரி இருக்கும் சில பேருக்கு. புல்லட் என்னமோ புல்லட்டு தான், ஆனால் உட்காந்துக்கிற ஆள் எப்படி இருக்குது? அப்போ சரி, அந்த ஜாடி கத்த மூடி கரெக்டா அந்த வண்டிக்கு ஏற்ற மாதிரி சூட்டபுளாக இருக்கிறாரு. அப்போ சூட்டபுளாக இருக்கிறதுக்காக சொல்லிக்கிறாங்க. அது கணவன் மனைவிக்கு, ஆண் பெண்ணுக்கு, நண்பர்களுக்கெல்லாம் வச்சுக்கூடாது. அதுக்கு இதுக்கும் பொருந்தி இருக்குது, பொருத்தமாக இருக்குதுன்னு சொல்ல வராங்க ஏதோ. அப்போ ஜாடியை முடியும் பொருத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்ல வராங்க. ஜாடியை முடியும் தான் பொருத்தமாக இருக்கணுமே தவிர மனுஷன் பொருத்தமாக இருக்க மாட்டான், இருக்கவும் கூடாது. அப்படின்னு தான் அது அக்னிணை பொருளாக மாறிடும். வாழ்கிறவங்க ஒரே மாதிரி இருக்க முடியாது. நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும். அவுட்டு, ஃபெயிலு. ஏன் நீங்கள் பேசுறதெல்லாம் இன்னொருத்தர் பேசினா எப்படி இருக்கும் யோசித்து பாருங்க. பொண்டாட்டி யாருக்குன்னா பேச சொல்லிட்டு நீங்கள் நினச்சிருக்கணும், அவனை பண்ணுப்பா பேசினுப்பா. நீங்கள் போய் பக்கத்தில் நின்று பொண்டாட்டி முன்னாடி நின்று உள்ள யோசிச்சுக்கணும், பேசி நினைக்கணும். பொண்டாட்டி என்ன பண்ணுங்கண்ணா சாத்தியமா? அப்படின்னா ஹிப்னடிசம் மெஸ்மெரிசம்லாம் படிச்சிருக்கணும் நீங்கள், அப்படின்னு தானே? மூளை ஒன்னோட விதத்தெல்லாம் ஒன்றா ஆகி உட்காந்து தவம் பண்ணி அப்புறமா நீங்கள் நினைக்கணும், அவங்க பேசணும். அதே மாதிரி அவங்க நினைக்கணும், நீங்கள் என்ன பண்ணா? அந்த மாதிரி சாத்தியமா? அப்போ ஜாடிக்கு மூடிக்கு, மூடிக்கு ஜாடிக்குன்னா அது பிரச்சனை, நம்ம பிரச்சனை என்ன இல்லை. எங்கேயுமே பழமொழியெல்லாம் கேட்டு உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணும்போது உஷாராக இருங்க. தப்பான பழமொழிகள்லாம் உங்கள்கிட்ட நடைமுறையில் புழக்கமாக இருக்குது. இதெல்லாம் ஏமாத்தன காலத்துலேருந்து வந்தது. அதனால் என்ன பண்ண முடியாது, மூடியை பெருசாக வச்சு கொடுக்கலாம். ஏன் மூடியவே ட்ரை பண்ணுறீங்க? மைக்கை வச்சு கட்டி துணி போட்டு கட்டுங்கன்னா இப்போ ஜாரி வாங்கிட்டீங்க, ஊறுகாய் போட்டீங்க, ஜாடி மூடி ஒஞ்சிச்சு, என்ன பண்ணலாம்?
ஜாடியை தூக்கி போட்டலாமா? என்ன பைத்தியத்தனமாக இருக்குது? இப்போ தான் மைக்கெல்லாம் நிறைய வந்துச்சா இல்லையா? என்ன பண்ணுங்க? வாமாடை கட்டுறதுன்னு ஒன்று இருக்குதா இல்லையா? பெரிய பெரிய அண்டாக்கெல்லாம் என்ன பண்ணுறது? சில பேர் பாத்திரம் வாங்கும்போதே மூடி தேடி மூடியோடு இருந்தால் தான் பாத்திரமே வாங்குவாங்க, இல்லைன்னா வாங்க மாட்டாங்க. அவ்வளோ பொறுப்பாக வாங்கினவங்க பார்த்தீங்கன்னா மூடி ஒரு இடத்துல இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து பாட்டில் அப்பப்போ கட்டி தண்ணி குடிச்சிட்டு கார்க்கு ஒரு இடத்துல பாட்டில் ஒரு இடத்துல இருக்கும். நான் சொல்லுவேன், ஏன் இந்த விதவை இங்கே இருக்குதுன்னுவேன். 4-5 வாட்டி இது மாதிரி சொன்ன உடனே இப்போ பாட்டில் மூடி பிரிக்கிறதே கிடையாது, திறந்து குடிச்சிட்டு மூடி உடனே வச்சிருக்கு. நான் அந்த மாதிரி ஆளு. என்ன ஒரு விதவை இங்கே உட்காந்துக்குது, புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? எப்படியோ அவர் கேட்டார், நம்ம என்ன பண்ணிட்டோம், சுற்றி கித்தி வந்துட்டோம். ஆனால் என்ன எடுத்துக்காதீங்க வாழ்க்கையில், கண்ட பழமொழியெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் இருந்து வந்து என்ன பண்ணாதீங்க, அப்படிலாம் கிடையாது. இந்த பாட்டெலாம் கேட்டு என்ன பண்ணுங்க, அசிங்கமான சினிமாவில் தான் சாத்தியம் அப்படிதானே. அந்த பேச நினைக்கணும்னு பாட்டு பண்ணார, அவர் செத்துட்டாரு, அவங்க பொண்டாட்டி இன்னும் உயிராக்குறாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க? அவர் தான் நினைக்கிறதுக்கே இல்லை, இவங்க என்ன பேசுவாங்க? புருஷன் பேசாமல் வந்துட முடியும்? ஏன்னா எங்கள் வீட்டுக்காரர் நினைக்கவே இல்லைங்க, என்னால் என்ன பண்ண முடியாது, பேசவே முடியாது சொல்ல முடியும். அது எழுதுனார, அவர் செத்துட்டாரே, அவருக்கு வர 4-5 பொண்டாட்டி, ஒரு ஒரு பொண்டாட்டி எப்படி நினைப்போம்? நான் பேச நினைக்கிறதா நீ பேச வேண்டும், கரெக்டு. 4 பேர் இருக்கிறாங்களே, யார் பேசுவாங்க? நம்ம கேட்கணும், சார் நீங்கள் நினைக்கிறதெல்லாம் யார் பேசுவாங்க? புரியுதா? சும்மா சினிமாக்காக ஒரு பாட்டு எழுதிறாரு, உங்களுக்கு அது பொருத்தமாக இருந்தால் எடுத்துக்கங்க. நீங்களும் உங்க கணவன் மனைவியும் ஜாடிக்கேற்ற முடியா இருந்தீங்கன்னா என்ன பண்ணுங்க, நம்ம ரெண்டு பேரும் ஜாடிக்கேற்ற முடிட்டின்னு. ஆனால் ஒத்துக்கிற பொம்பளை ஒத்துக்கிற ஆம்பளையும் நான் அடிப்பேன். அது எப்படா நீங்கள் ரெண்டு பேரும் ஜாடிக்கேற்ற முடியா இருப்பீங்க? இல்லை முடியாதுங்க, சும்மா அதெல்லாம் அப்படிலாம் ஒருத்தரோட ஒருத்தர் ஒத்து போவே முடியாது. ஒத்து போனால் அவங்க ரெண்டு பேரும் ரோபோவாக தான் இருக்கணும், மனுஷங்களால் இல்லைன்னா ஆக முடியாது. சின்ன சின்ன சண்டையெல்லாம் வர்றதுக்கு காரணம் என்ன? வீட்டில் அநியாயத்துக்கு கிளாஸ் இருக்குதியா, கடைக்கு போனால் போதும், இந்த கிளாஸ் நல்லா இருக்குது இல்லைன்னுவா. அப்போ வீட்டில் இருக்கிறதெல்லாம் என்ன? வீட்டில் இருக்குது வீட்டில் இருக்குது, கடையில் இருக்கிறது கடையில் இருக்குது, கடையில் இருக்கிறது வீட்டுக்கு வரணும், அவள் தானே. நீ இன்னும் நல்லா இருக்குது கெட்டு கெட்டது இருக்குது, இது வீட்டில் இருக்கணும்னு சொல்லு. ஆத்தாலும் பொண்ணு ஃப்ரெண்ட் ஆகிடுவாங்க. நம்ம இப்படி நழுவி இப்படி பின்னாடி வந்துருமா, வீட்டில் இருக்கோம். ஏ வா, நான் தான் வானாங்க, நான் எப்போ சொன்னேன் நீ தான் வீட்டில் இருக்கட்டும் நீ ஏன் அப்படின்னுவாங்க. இப்போ நாமளாவே முடியா மாறிடணும், ஜாடிக்கேற்ற முடியா, புரியுதா?
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.